வேண்டும் என்று போதித்து விட்டார். சொன்ன பின்பும் செய்த பின்பும் உன் சந்தோஷம் மிகுதியாய் இருக்கும் போது, உன் செல்வம் பெருகி போய் இருக்கும் போது, உனக்கு அதிகாரம் வந்து விட்டபடினால நீ முறைமைகளை மாற்றக்கூடாது. முறைமைகளை மாற்றக்கூடாது. ஆண்டவர் ஆதியில என்ன சொன்னாரோ, ஆரம்பத்துல என்ன சொல்லியிருந்தாரோ அந்த முறைமைக்கு சற்றும் மாறாமல், அந்த முறைமைக்கு சற்றும் எதிர்ப்பதமாய் இராமல் அவருடைய முறைமையின்படியே ஜனங்கள் அவரை ஆராதிக்க வேண்டும். அவர் விதித்த வரைமுறைகளின்படியே, அவர் கற்றுக் கொடுத்த மாதிரியின்படியே, அவருடைய கற்பனைகளின்படியே அன்றி ஜனங்கள் தங்களுக்கு விருப்பமான ஒன்றை தெரிந்து கொள்ள முடியாது. தாவீது தெரிந்து கொண்டான். அரசனாய் இருந்தபடினால, ராஜ்யபாரம் அவன் கையில் இருந்தபடினால, அவனுக்கு ஒரு புதிய பதவி வந்து விட்டபடினால, ஒரு மேன்மை வந்து விட்டபடினால அவன் பெட்டி செய்தான், ரதம் செய்தான். ரதத்துல பெட்டி வைத்து நடத்தி கொண்டு வந்தான். கர்த்தர் அந்த இடத்துல ஊசாவை அடித்து அவருடைய குற்றத்தை அவர் அவர்களுக்கு காண்பித்து கொடுத்தார். நடந்தது என்ன? அந்த பெட்டியை கொண்டு போய் என்ன செஞ்சாங்களா? வாசிங்க திரும்ப 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது கர்த்தர் ஊசாவை அடித்ததினிமித்தம் தாவீது விசனப்பட்டு
தாவீது விசனப்பட்டு
அந்த ஸ்தலத்துக்கு இந்நாள் மட்டும் வழங்கி வருகிற பேரேத்ஸ் உஸ்ஸா என்னும் பெயரிட்டான். தாவீது அன்றைய தினம் கர்த்தருக்கு பயந்து, கர்த்தருடைய பெட்டி என்னிடத்தில் வருவது எப்படி என்று சொல்லி, அதை தன்னிடத்தில் தாவீது நகரத்தில் கொண்டுவர மனதில்லாமல், கித்தியனாகிய ஓபேத் ஏதோமின் வீட்டிலே கொண்டு.
கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே கொண்டு போய் அதை வைத்து விட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, கீத்தியனாகிய ஓபேத் ஏதோமை கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா. நல்லா கவனிங்க, ஒரே பெட்டி தாங்க, இதே பெட்டி தான் தேவனுடைய முறைமைகளுக்கு விரோதமாய் செய்யும் போது அந்த பெட்டி நிமித்தமாய் ஒரு வாதை உண்டாகிறது. அதே வேளையில கர்த்தர் அந்த பெட்டியை அவர்கள் அங்கே விட்டு விட்டு போன போது அந்த பெட்டி தன் வீட்டில் ஏற்றுக்கொண்ட ஓபேத் ஏதோமையும் அவன் வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். ஏன் அவர் ஆசீர்வதிக்கணும்? அந்த பெட்டியில அப்படி என்ன இருந்துச்சு? அந்த பெட்டியில என்னங்க இருந்துச்சு? உடன்படிக்கை கற்பலகைகள் அங்கே இருந்தது. அப்புறம் என்ன இருந்துச்சு? மன்னா நிறைந்த பொற்பாத்திரம் அங்கே இருந்தது. அப்புறம் என்ன இருந்துச்சு? ஆரோனுடைய துளிர்த்த கோல் அங்கே இருந்தது. ஹல்லேலூயா. இது ஒரு பெரிய விளக்கம் என்றாலும் கூட நான் அதை அதிகமாய் நான் தொடர்ந்து கொண்டு போகாமல் நான் தொடர்ந்து செய்திக்கு நேரே உங்களை நடத்த விரும்புகிறேன். மன்னா நிறைந்த பொற்பாத்திரம் என்பது கர்த்தர் ஜனங்களை போஷித்த அந்த போஷிப்பை நினைவுபடுத்துகிறது. வானத்திலிருந்து அவர் கொடுத்ததான அந்த உணவை நினைவுபடுத்துகிற ஒரு காரியம். கற்பலகைகள் என்று சொல்லும் போது கர்த்தர் இட்ட கற்பனைகள், அவருடைய கட்டளைகள், அது எழுதப்பட்டதான வேத புத்தகம் அல்லது அவருடைய வார்த்தைகள்.
அதுக்கடுத்து அதிகாரம் எனப்படுகிற அந்த ஆரோனுடைய துடித்த கோல், அதிகாரத்தை உறுதிப்படுத்தின, அதிகாரத்தை அங்கே காண்பித்து கொடுத்த அடையாளப்படுத்தின அந்த காரியம். இது மூன்றும் ஒரு வீட்டில இருக்குமானால், இது மூன்றும் ஒரு வீட்டில் இருக்குமானால் அந்த வீடு ஆஸ்வதிக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. பிரியமானவர்களே, நம்முடைய வீட்டில கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகள் நம்ம வீட்டில் இருக்கணும். கர்த்தருடைய அதிகாரம் நம்ம வீட்டில் இருக்கணும். கர்த்தரால் அனுப்பப்படுகிற போஜனம் நம்ம வீட்டில் இருக்கணும். கர்த்தரால் கிடைக்கிற ஆசீர்வாதம் நமக்கு வரணும். கர்த்தரால் கிடைக்கிற ஆசீர்வாதமே அன்றி வேறொன்றும் உலகத்துக்கு நமக்கு வரக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆக இந்த பெட்டியை அங்க வச்சுட்டா வாசி, தொடர்ந்து வசனங்களை வாசிக்கிறேன்.
கர்த்தருடைய பெட்டி கித்தியனாகிய ஓபேத்ஏதோமின் வீட்டிலே 3 மாதம் இருக்கையில் கர்த்தர் ஓபேத்ஏதோமையும் அவன் வீட்டார் அனைவரையும் ஆசீர்வதித்தார்.
ம் ம் ம்
தேவனுடைய பெட்டியின் நிமித்தம் கர்த்தர் ஓபேத்ஏதோமின் வீட்டையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆசீர்வதித்தார் என்று தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது.
ம் தாவீது ராஜாவுக்கு அறிவிக்கப்பட்டது.
அப்பொழுது தாவீது தேவனுடைய பெட்டியை
தாவீது தேவனுடைய பெட்டியை
ஓபேத்ஏதோமின் வீட்டிலிருந்து தாவீது நகரத்துக்கு மகிழ்ச்சியோடே கொண்டு வந்தார்.
வீட்டிலிருந்து
கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள்.
நல்ல கவனிங்க, கர்த்தருடைய பெட்டியை சுமந்து போகிறவர்கள். இப்ப என்ன இருக்குது? இப்ப என்ன பண்றாங்க? கர்த்தருடைய பெட்டியை சுமக்கிறார்கள். முதல்ல வாசிக்கும் போது கர்த்தருடைய பெட்டியை ஒரு மாடு வண்டியிலே வைத்து அது அங்கே இழுத்து கொண்டு வந்தது. இங்கே அது முறைமையின்படி செய்யப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க வேத பிரமாணத்தின்படி, எங்க கர்த்தருடைய வார்த்தையின்படி எங்கே ஒரு செயல் நடக்கிறதோ அங்கே கர்த்தருடைய பிரசன்னம் இருக்கிறது. அல்லேலூயா. நான் இந்த இடத்துல இன்னொரு செய்தி உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். நாவியில உணர்த்தப்படுகிறபடினால அந்த காரியத்தை மத்தியில பேச வேண்டியது அவசியமா இருக்கிறது. வாசிக்கலாம். 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் முதல் வாசிக்க போகிறோம்.
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து,
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து,
நீங்கள் எந்த மட்டும்
நீங்கள்
இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்?
எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்.
கர்த்தர் தெய்வமானால்
நல்லா கவனிங்க. அந்த நாட்களில் இஸ்ரவேல் ஜனங்கள் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடந்து கொண்டிருந்தார்கள். இது ஏற்கனவே நமக்கு தெரிந்த ஒரு காரியமாக இருக்கலாம். இங்கே ஒரு மிக பிரமாண்டமான ஒரு சவால் அங்கே எலியாவுக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. எலியா அந்த சவாலை இங்கே வைக்கிறான். வைத்து சொல்றான், பாகாலுக்கு முன்பாக முழங்கால் படியிடாத இருக்கிறார்கள் என்பதை கண்டுகொள்ளும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாக, பாகாலுடைய அதிகாரம் எந்த அளவிற்கும் கிறிஸ்துவுடைய அல்லது தேவனுடைய அதிகாரத்துக்கு முன்பாக ஒன்றுமில்லை என்பதை அங்கே உணர்த்தும்படியாக எலியா ஒரு பெரிய ஒரு பலியை அங்கே நிறைவேற்ற தீர்மானிக்கிறார். அப்படி தீர்மானிக்கும் போது அங்கே சகல ஜனங்களும் கூடி வந்திருக்கிற வேளையில அவன் சொல்லுகிறான், எந்த மட்டும் நீங்கள் ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். பாகால் தெய்வமானால் நீங்கள் பாகாலை பின்பற்றுங்கள், கர்த்தர் தெய்வமானால் நீங்கள் கர்த்தரை பின்பற்றுங்கள். ஜனங்களில் இன்று உலக பிரகாரமாய் நடக்கிற ஒரு கூட்டம், அதே நேரத்தில் கர்த்தருடைய வார்த்தை நடக்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டும் கலந்த ஒரு கூட்டம் இன்றும் பூமியில் இருந்து கொண்டிருக்கிறதை நம்ம ஒருவரும் நாம் மறுக்க முடியாது, அதை நாம் அசட்டையை விட்டுவிடவும் முடியாது. இரண்டு காரியங்கள் இன்று கிறிஸ்துவ வாழ்க்கையில பின்பற்றி கொண்டிருக்கிறது. ஒன்று கர்த்தருடைய காரியங்கள், இன்று உலகத்தின் காரியங்கள். கர்த்தருடைய காரியங்களும் உலக காரியங்களும் இணைந்து நடக்கிறதை கர்த்தர் ஒரு நாளும் விரும்புவதில்லை. அல்லேலூயா. நல்லா கவனிங்க, எலியா சொல்லுகிறார், எந்த மட்டும் நீங்கள் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுகின்றான். ஜனங்கள் பிரதித்திரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை. எந்த இடத்துல கர்த்தருடைய ஆவியானவர் கிரியை செய்கிறாரோ அந்த இடத்துல ஜனங்களுடைய உள்ளங்கள் குத்தப்படுகிறது. பிரச்சனை முதல்ல பார்த்தோம், யோவான் ஸ்நானகன் வனாந்தரத்துல வந்து பிரசங்கம் பண்ணினான். அவன் ஜனங்களை நோக்கி மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபத்திலிருந்து பிரசங்கம் பண்ணினான். அங்கே பரிசேயர் சதுசேயர் வரும்போது அவர்களை பார்த்து விரியன் பாம்பின் குட்டிகளே என்று சொன்னான். ஜனங்கள் ஒன்றும் பேசவில்லை, கலகம் பண்ணவில்லை, எதிர்த்து நிற்கவில்லை. இயேசு கிறிஸ்துவோட பிரசங்கம் பண்ணுகிறார், மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அங்கே கலகம் உண்டாகவில்லை. பேதுருவானவர் பரிசுத்தாவியால் நிரப்பப்பட்டு எழும்பி பிரசங்கம் பண்ணுகிறார், மனம் திரும்புங்கள் என்று சொல்லி அங்க பிரச்சனை வரல. இங்க வாசிக்கிறோம், எலியா பிரசங்கம் பண்ணுகிறார், எந்த மட்டும் நீங்கள் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள். பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள், கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்க தொடர்ந்து பகுதி வாசித்தோமானால் வாசிங்க 24ஆம் வசனம்.
நீங்கள் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள், நான் கர்த்தருடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுவேன். அப்போது அக்கினியினால் உத்தரவு அருளும் தெய்வமே தெய்வம் என்றார்.
என்றார்.
அதற்கு ஜனங்கள் எல்லாரும் இது நல்ல வார்த்தை என்றார்கள். அப்பொழுது எலியா பாகாலின் தீர்க்கதரிசிகளை நோக்கி, நீங்கள் அநேகரானால் நீங்களே முந்தி ஒரு காளை
நீங்கள் அநேகரானபடினால நீங்கள் முந்தி ஒரு காளையை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் முந்தி ஒரு காளையை தெரிந்து கொண்டு நீங்கள் பலி செலுத்தி அங்கே பலிபீடத்தில் வைத்து விட்டு நீங்கள் உங்க தெய்வங்களை நோக்கி கூப்பிடுங்க. பாகால் தெய்வமானால் வந்து இறங்கி பதில் சொல்லட்டும். அக்கினி அங்கே இறங்க வேண்டும். அந்த அக்கினியானது அந்த பலி பொருளை பட்சித்து கொண்டு போக வேண்டும். அப்படி கொண்டு போகுமானால் நிச்சயமாகவே உங்க தெய்வங்களை குறித்து நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம் என்று சொல்லி ஒரு சவால் வைக்கிறாங்க. புரிஞ்சுங்க, சவால் வைக்கிற இந்த தைரியம் யாருக்கு வரும்? சவால் வைத்து ஊழியம் செய்கிற ஒரு தைரியம், இப்படித்தான் என்று பேசுகிற ஒரு ஊழியம், வேத வசனம் இப்படித்தான் சொல்லுகிறது என்று சொல்லுகிற ஒரு ஊழியம், அதுதான் இன்றைக்கு அவசியமாய் இருக்கிறது. இதுதான் கர்த்தருடைய வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை கீழ்ப்படி என்று சொல்லுகிற பிரசங்கம் என்று அவசியமாய் இருக்கிறது. அப்படி பிரசங்கித்தால் மாத்திரமே ஜனங்களுக்குள் ஒரு மாற்றம் ஏற்படும். இங்கே அவன் சொல்லிவிட்டான், பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டாயிற்று. அவங்க என்ன பண்ணாங்களா, அவர்கள் அப்படியாய் பலி பொருளை ஆயத்தம் பண்ணி பலிபீடத்தை, அவங்க ஏற்கனவே பலிபீடம் இருக்குது, அந்த பலிபீடத்தில் விறகுகளை வைத்து அவர்கள் கொடுக்கப்பட்ட அந்த காளை வெட்டி சந்து சந்தாக்கி துண்டித்த மேல வச்சுட்டு
நெருப்பு போடாமல் உங்கள் தேவனுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடுங்கள் என்றான்.
26ஆம் வசனங்க,
தங்களுக்கு கொடுக்கப்பட்ட
தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை அவர்கள் வாங்கி அதை ஆயத்தம் பண்ணி பாகாலே எங்களுக்கு உத்தரவு அருளும் என்று காலை தொடங்கி மத்தியானம் மட்டும் பாகாலின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டார்கள்.
எங்களுக்கு உத்தரவு பாகாலின் நாமத்தை சொல்லி, ஆனால் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை.
ஆனால் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை.
மறு உத்தரவு கொடுப்பார் இல்லை. அவர்கள் கட்டின பலிபீடத்திற்கு எதிரே குந்தி ஆடினார்கள்,
அவர்கள் கட்டின பலிபீடத்திற்கு எதிரே அவர்கள் குதித்து ஆடினார்கள்.
குதித்து ஆடினார்கள்.
நல்லா கவனிக்க, அவர்கள் குதித்து குதித்து ஆடுகிறார்கள். எங்க நின்னு? நல்லா கவனிச்சுட்டு வாங்க, உங்களுக்கு நான் சொல்ல வேண்டிய செய்தியை நான் கொண்டு வரேன். ஹல்லேலூயா. கர்த்தருடைய முறைமைகள், கர்த்தருக்கு பிரியமான காரியங்கள், கர்த்தர் ஆயத்தம் பண்ணுகிற காரியங்கள், அவைகளுக்கும் உலகத்திற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் இங்கே பார்க்க முடியும். அவர்கள் குதித்து குதித்து ஆடினார்கள். பாகாலே எங்களுக்கு பதில் சொல்லி ஆடினார்கள். ஆனால் எலியாவோ அவர்களை பார்த்து பரியாசம் பண்ணினார். ஏனென்றால் அவர்களுடைய தெய்வங்களால் அவர்களுக்கு பதில் கொடுக்க முடியவில்லை. குதித்து ஆடினார்கள், குதித்தார்கள், துள்ளினார்கள், ஆனால் பதில் வரல. வாசிக்க தொடர்ந்து அடுத்த பகுதி.
மத்தியான எலியா அவர்களை
அவர்களை பரியாசம் பண்ணி உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அலுவலாய் இருப்பான், பிரயாணம் போயிருப்பான், தூங்கினாலும் தூங்குவான்.
உரத்த சத்தமாய் அவன் தேவனாமே இருப்பான், அல்லது அலுவலகத்தாய் இருப்பான், அல்லது பிரயாணமாய் அல்லது தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாகும் என்றான்.
அல்லேலூயா. யாருக்காக குதிச்சு ஆடணும்? யாருக்கு குதிச்சு ஆடணுங்க? தூங்குற தெய்வத்துக்கு குதிச்சு ஆடினா பிரச்சனை இல்லை. பிரயாணம் போன தேவனை வாரும் வாரும் என்று கூப்பிட்டு ஆடினா பிரச்சனை இல்லை. அலுவல் நிறைய வேலை இருக்கும், நம்ம சத்தம் போட்டு கூப்பிட்டா திரும்பி பார்ப்பார் அப்படின்னா ஆடலாம், பிரச்சனை இல்லை. காலை தொடங்கி சாயங்காலம் மட்டும் குதித்து குதித்து ஆடினார்கள். பாகாலே உத்தரவு கொடு, பாகாலே உத்தரவு கொடு, பாகாலே உத்தரவு கொடு, வாங்க வாங்க, பாகாலே வாங்க, பாகாலே வாங்க, பாகாலே வாங்க, பாகாலே வாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். நீங்கள் அப்படி ஆடுகிற மக்கள் மாதிரி எனக்கு தெரியல. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. குதித்து குதித்து ஆடி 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 வாரம் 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 வாரம்னு கேட்கிற நிலைமை பாகால் தீர்க்கதரிசிக்கு ஏற்பட்டது. பாகால் தீர்க்கதரிசி ஆடினார்கள், குதித்தார்கள், வாங்க வாங்க வாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு உத்தரவும் வரவில்லை. அக்னி அக்னி அக்னி, ஃபயர் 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 கத்தி கத்தி பார்க்கறான். ஒரு அக்னியும் வரல, ஒரு ஃபயரும் வரல. அல்லேலூயா. இறங்கு இறங்கு பாகாலே, இறங்கு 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 இறங்குங்கிறான். ஒண்ணும் இறங்கலை. அல்லேலூயா, அல்லேலூயா. எலியாவோ பரியாசம் பண்ணுகிறான். நான் சொல்ல, என்னையா பிரசங்கிய பரியாசம் பண்றான் அந்த ஆளு. என்ன ஊழியக்காரன் இதெல்லாம் பரியாசம் பண்றான்? குதிச்சா பரியாசமா, ஆடுனா பரியாசமா, டான்ஸ் ஆடினா பரியாசமா, கத்துனா பரியாசமா, மியூசிக் டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சா பரியாசமா? அல்லேலூயா. இசை வேண்டாம் என்று சொல்லுகிற ஆள் நான் இல்லை. எங்க சர்ச்சில் 2 கீ போட்டிருக்கேன். எங்க பையன் நல்ல கீபோர்ட் போடுவான். நான் நல்லா ஆராதிப்போம். எங்க ஆராதனை ரொம்ப அருமையா இருக்கும். பிள்ளைங்க வந்திருக்காங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆராதனை அவசியம், ஆராதனை முக்கியம். பாகால ஆராதனைக்கு நம்ம ஆராதனைக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. பாகாலை தொழுகிற ஜனங்களுக்கும் நமக்கு வித்தியாசம் இருக்கிறது. பாகாலுடைய தெய்வங்கள் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் நாம் ஆராதிக்கிற சர்வ உலகம் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நீங்கள் நானும் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்ல தேவன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அவர் நினைத்த போதெல்லாம் வருவார் என்று நினைத்து விடாதீர்கள். வாசிக்க யோவான் 14ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம்.
ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால்
ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால்,
அவன் என் வசனத்தை கைக்கொள்வான்.
ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார்.
அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து
நாங்கள் அவனிடத்துல வந்து
அவனோடே வாசம் பண்ணுவோம்.
நம்மை விட்டு பிரம எங்களை விட்டு பிரியாதவரே, என்னோடு இருப்பவரே, ஏசையா எனக்காக வாழ்பவரே. நம்ம தான் பாட்டு பாடுறோம். அல்லேலூயா. நம்ம ஆட்கள் பாட்டு பாடுற பாட்டுக்கும் வாழ்க்கைக்கு சம்பந்தமே கிடையாது. புரிஞ்சு? நம்ம ஆட்கள் பாட்டு பாடுவாங்க, கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, வீணான சிந்தனை இல்லை, ஓ கவலை இல்லை, கண்ணீர் இல்லை, நீண்ட சிந்தனை இல்லை, என் இயேசு கைவிட மாட்டார். டமா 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 சொல்லி அவர் டமா டமா டமான்னு அடிச்சு பாடி குதிச்சு வீட்டுக்கு போன உடனே, வீட்டு பைபிள் எடுத்து வாசல் தாண்டின உடனே, எங்க வீட்டுக்கு போனோடனே என்ன பிரச்சனை நடக்கும் போதே தெரியலையே, ஒரே கவலையா இருக்கு சிஸ்டர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு கூட வருவா, எல்லாவித அற்புதம் செய்வா. தந்தானா டமக்கு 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 டமக்குன்னு ஆடிட்டு வீட்டுக்கு போகும்போது என்ன தனியா விட்டுட்டாங்களே என்னைய. அல்லேலூயா, அல்லேலூயா. சோ நம்மளுடைய பாடல்களுக்கும் நம்முடைய ஆராதனைக்கும் சம்பந்தமே இல்லாம ஆராதிச்சுட்டு இருக்காங்க அன்னைக்கு மக்கள். என்ன பாட்டுன்னே தெரியாது. கீபோர்ட் சவுண்ட் ஜாஸ்தியா வச்சதுனால இவன் பாடுற பாட்டு சத்தம் கேட்காதா? அவன் கீபோர்டு சத்தம் நினைப்பாருன்னா நம்ம சத்தம் தான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரு திறமையெல்லாம் காட்டிட்டு கியா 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 அமுக்குவார். இங்க பாடுற ஆளு பாத்தீங்கன்னா நம்ம சத்தம் பெருசா மைக்க வாய்ப்பு தெரிச்சுக்கிட்டு ஆ ஆ கத்துவார். ஆக இந்த மக்களுக்கு இவங்க போடுற போட்டியில அவங்களுக்கு பாட்டு என்னன்னே புரியாது. ஒருத்தர் பாட்டு பாடுறான், ஏ ஊ ஆ, என்ன பாட்டுறா பாடுறேன் அப்படின்னு அவன் சொல்றான், நான் ஆண்டவரை புகழ்ந்து பாடுறேன். அது என்னடா பாட்டு? அதாங்க பாட்டு, ராப்புங்க. இதெல்லாம் இங்க வந்து பாடுறேன். இப்போ நான் அப்படிதான். நீங்கெல்லாம் ஓல்டு, நீங்கெல்லாம் யாருங்க? நீங்கெல்லாம் ஓல்டு, நீங்கெல்லாம் புதுசா வர மாட்டேங்கிறீங்க. இப்ப வந்து பாடல்ல கொஞ்சம் இன்னும் அட்வான்ஸா போயிடுச்சு. அந்நிய பாஷையே பாட்டாக்கிட்டேன். என்ன பாஷைங்க? அந்நிய பாஷை பாட்டா, அந்நிய பாஷை பெரிய உபதேசம் விட்டுருங்க, அதை பற்றி பேசணும்னு பேசி ஆகிடும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீரே நீரே ஒருத்தர் ஒரு டிவிடி போட்டாங்க. நான் ஒரு டிவிடி போட்டிருந்தேன், கிருப கிருப கிருபன்னு முக்கால் மணி நேரம் ஆராய்ச்சாங்க. வெறும் கிருப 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 போயிட்டே இருக்குது. கிருப கிருபை போயிட்டே இருக்கு. டேய் எங்கடா என்னடா நீ சொல்ல வர அப்படின்னாச்சு. அதெல்லாம் விடுங்க, மக்கள் பாடுறாங்க, நான் பாட செய்வாங்க. ஃபாதர் வந்த அப்புறம் என்ன பண்ணிட்டாருன்னா, ஒரு 2 வரியில பாட்டை கொண்டு வந்தார். அது வரைக்கும் 2 வரி கிடையாது, 5 வரி 6 வரி தான் பாடுவாங்க. ஒரு பல்லவின்னா 6 இருக்கும், சரணம்னா 6 இருக்கும், இப்படி பாடுவாங்க. கடைசியில் ஃபாதர் வந்து என்ன பண்ணாருன்னா, ஈஸியா போகணுங்கிறதுக்காக பாட்டு டக்கு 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 2 2 குறைச்சார். இப்ப அதுவும் குறைச்சு ஒரு வார்த்தையில முடிச்சா பாட்டேன். ஒரே வார்த்தை, அன்பே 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 அன்பே. என்னடா பண்ற? பாட்டு பாடுறாங்க. என்ன சொல்றேன், விசில் அடிக்கிறான், சத்தம் போடுறான், டான்ஸ் ஆடுறான், குதிக்கிறான், கும்மாளம் போடுறான், கேட்ட ஆராதனைங்கிற. ஏய், அது பாகால் ஆராதனைடா. அல்லேலூயா. அது பாகாலி ஆராதனை. பாகால் ஆராதனைக்கும் யெகோவாவை ஆராதிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. புரிச்சுக்க. கூப்பிட்டான் கூப்பிட்டான், சத்தம் போட்டு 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 பார்த்தான், ஒண்ணுமே நடக்கல. எலியா சொல்றான், ஏய் நல்ல சத்தம் போட்டு கூப்பிடுறான், எங்கேயாவது போயிருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒருவன் போதித்தார். இதுல இன்னைக்கு பெரிய ஒரு குழப்பமாகி போச்சு. இந்த பழைய பாடல், சாரா நௌரோஜியம்மா பாட்டு, இந்த பாட்டுலாம் இப்ப வந்து ரீமிக்ஸ் பண்ணாங்களாம். ரீமிக்ஸ் பண்ணி அது பாடுறான். உண்மையிலேயே அவங்க பாடும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையில அந்த பாடல்ல ஒரு அர்ப்பணிப்பு இருந்துச்சுங்க, ஒரு ஒப்பு கொடுத்துட்டு இருந்துச்சு. அந்த பாடல் பாடி முடிக்கும் போதே ஒரு சமாதானமா இருக்கும் உள்ளத்துல. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அந்த பாட்டை பாத்தீங்கன்னா, ஐயோ அந்த பாட்டை கொலை பண்ணி கேட்டா நாங்க நல்லா பாடுறோங்க, எங்களுக்கு தான் பிடிக்குது. உனக்கு பிடிச்சதுல ஆராதனை கிடையாது, உனக்கு பிடிச்ச முறைப்படி ஆராதிக்க முடியாது. நான் சொன்னேன், நல்லா கவனிங்க, இந்த செய்தி நீ ஆரம்ப கவனிச்சுட்டு வாங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் பாளையத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு பிரியமானபடி ஆலயத்தை அவர் கட்டல. தாவீது அவனுக்கு பிரியமானபடி உடன்படி கொண்டு பெட்டி கொண்டு வரும்போது கர்த்தர் அவனை விட்டு வைக்கல. இந்த இடத்துல என்ன நடக்குன்னு வாசிங்க, தொடர்ந்து வாசிங்களேன்.
அவர்கள் உரத்த சத்தமாய் கூப்பிட்டு தங்கள் வழக்கத்தின்படியே ரத்தம் தங்கள் மேல் வடிய மட்டும்
கூப்பிட்டு ரத்தம் தங்கள் மேல் வடி மட்டும் கத்திகளால் ஈட்டிகளால் தங்களை கீறி கொண்டார்கள்.
மத்தியான வேளையில சென்ற பின்பு
மத்தியான வேளை சென்ற பின்பு
அந்திபலி செலுத்த நேரம் மட்டுமாக
அந்தி பலி செலுத்தும் நேரம் மட்டுமாக
சன்னதம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள்.
சன்னதம் சொல்லிக் கொடுத்தார்கள்.
ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை.
ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை. நினைச்சு பாருங்க, காலையில் ஆராதனை ஆரம்பிச்சு ஆராதனை ஆரம்பிச்சு ஆராதனை இப்போ வரைக்கும் போது சாயங்காலம் வரைக்கும் ஆகி போச்சு. இன்னைக்கு சில கூட்டங்கள் அப்படி ஆகி போச்சு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப கூட்டம்லாம் வந்து முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு பாட்டு பாடணும், 6 மணிக்கு மக்கள் வந்துருவாங்க. பாட்டு பாடணும்னா 7 மணிக்கு பாஸ்டர் வந்துருவார், 7 மணிக்கு பிரசங்கர் வந்துருவார். வந்தோடனே என்ன பண்ணுவாங்கன்னா 7:30க்கு கையில் கொடுத்துருவாங்க. 7:30 மணி கையில் கொடுத்தா 9 மணிக்கெல்லாம் பிரசங்கம் முடிச்சிருவார். முடிச்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு எல்லாத்தையும் ஜோம் பண்ணி அனுப்பிடுவார். இப்போ என்ன ட்ரெண்டு மாறி போச்சுன்னு கேட்டீங்கன்னா, அப்படிலாம் பிரசங்கம் பண்ணா பிரசங்கமே இல்லையா. அதனால இப்போ ஒரு பொது பிரசங்கம் என்ன வந்துருச்சுன்னு கேட்டீங்கன்னா, பிரசங்கம் கூட்டம் ஆரம்பிக்குது 7 மணிக்கு தான் தோத்திரம் பண்ணி ஆரம்பிக்கிறாங்க. 8:30 மணி 9 மணிக்கு பாட்டு ஓடுது. 9 மணி 10 மணிக்கு பிரசங்க வராரு. 11 மணிக்கு பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார்.
ஒரு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாங்க, ஒரு திடீர்னு ஊர்ல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க, பாஸ்டர் எங்க பிள்ளைங்கெல்லாம் கூட்டத்துக்கு போனாங்க, வரவே இல்லை, உங்களுக்கு தெரியுமான்னாங்க. நான் சொன்னேன், கூட்டம் நடக்குதா, எங்க நடக்குதுன்னு? வள்ளியூர் நடக்குதுனாங்க. என்னங்க ஆச்சுன்னா மணி பார்த்தீங்கன்னா 2:30 மணி 3 மணி ஆச்சு நைட்டுங்க, நடுராத்திரி. என்னங்க அப்படின்னு கேட்டேன். எனக்கு இவ்வளவு ஆச்சா வரல, என்ன காரணம் தெரியலையே. ஏன்னா கூட்டத்துக்கு போனா எனக்கு அதிர்ச்சியா தான் இருக்குங்க. நான் உடனே சொன்னேன் அப்படியான்னு சொல்லி உடனே டக்குன்னு அடிச்சு ஃபோன் அடிச்சு ஒரு பிரதர் விசாரிச்சேன், வள்ளியூர்ல விசாரிச்சேன், என்னங்க கூட்டம் நடந்துச்சாமே, இன்னும் நடந்துச்சா இல்லையா என்னன்னு கேட்கிறேன். அவர் சொல்றாரு, கூட்டம் நடந்துகிட்டே இருக்குதியா, இன்னும் முடியல. அப்படி என்னங்க பிரசங்கம் பண்றாருன்னா, அந்த ஆளு மைக்கு தூக்கிட்டு இங்கிருந்து அங்க ஓடுறானா, அங்க இருந்து இங்க ஓடி வரானா, இங்க குடிக்கிறானா, அங்க நீங்கிறானா, அப்படி சத்தம் போடுறானா, இப்படி சத்தம் போடுறானா, டாங்கிறான் டீங்கிறானா, திடீர்னு கையை கர்ச்சி தூக்கிட்டு வீசுறானா, எல்லாம் 10 பேர் ஓடுறாங்களா கீழே, இந்த ஒரு வீசுறா 10 பேர் ஓடுறாங்களா. நான் கேட்டேன், அவ்வளவு மோசமா கர்ச்சி நாத்தடிக்குது. ஒண்ணு புரியுதா உங்களுக்கு? என்னடா நடக்குதுன்னு கேட்டா, அதெல்லாம் புது ட்ரெண்டுங்க அப்படின்னு. சரி நான் கேட்டேன், சரி இவ்வளவு பேர் அற்புதம் நடந்து சொன்னீங்க, ஒருத்தரை கூட்டு வந்து காட்டுறாங்களா அப்படின்னா, அதெல்லாம் அற்புதப்பட்டமா போயிட்டாங்க. எங்கெங்க போனாங்க? நான் சொல்றேன், எனக்கு நான் ஊழியம் செய்யற பகுதியில ஒரு விசுவாசி கூட்டு வந்து, இல்ல ஒரு ஆளை கூட்டு வந்து, இவரு நடக்க முடியாமே இருந்தாரு, கொண்டு போய் அங்க விட்டோம், நடந்துட்டாரு, ஒரு ஆளை கூட்டு வந்து காட்டுறாங்கன்னா அவங்க எல்லாம் வேற ஒரு காரியம். எங்கிருந்தா வந்தாங்கன்னா அங்கிருந்தே கொண்டு வந்தாங்க, அங்கிருந்தே கொண்டு போயிட்டாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. எல்லாமே வித்தியாசமா போயிருச்சுங்க. நம்மளாம் தப்பிச்சு உட்கார்ந்துக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. டோட்டலாவே பிரதிஷ்டை, இந்த அழைப்பு, உண்மையான ஊழியம் என்பது இன்னைக்கு மிகுந்த அரிதாய் மாறிவிட்ட காலத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சாயங்காலம் வரைக்கும் காலையில ஆரம்பிச்ச அந்த ஆராதனை எப்ப வரைக்கும் போயிருச்சு? ஒரே பாட்டு ரத்தம் வர வரைக்கும் கீறி கீறி மண்டை பிச்சு நிறைய போனாங்க. கொஞ்சம் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த கொஞ்ச நேரத்துல அவன் சொல்ற ஒரு பிரசங்கம் பண்றாங்க. எனக்கு உண்மையிலே அது அதிர்ச்சியா இருந்துச்சு. பிரசங்கம் அபிஷேகம் பண்ண என்னையா பண்ணணும்? எத்தனை பேர் அபிஷேகம் பண்ற இருக்கீங்கன்னு தெரியல எனக்கு. இருப்பீங்க, கண்டிப்பா இருப்பீங்க. அம்மா மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு ஆண்டு தோத்திருக்கிறேன். அபிஷேகம் பண்ண என்னங்க செய்யணும்னு கேட்டா, ஒரு காலத்துல அபிஷேகத்துக்கு ஒரு பெரிய விஷயம் பிரசங்கம் ஒன்று காத்திருப்பு போட்டு அந்த கூட்டம் அந்த கூட்டம் வச்சு அபிஷேகம் பெறதுக்கு பெரிய கஷ்டப்பட்டு தான் அபிஷேகம் பெற்றுக் கொள்வாங்க. ஒப்புரவாகணும், அது ஆகணும், இது ஆகணும்னு சொல்லி ஐயோ அந்த அபிஷேகத்துக்காக மக்கள் காத்திருந்து பெற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு பெருசு. அவன் சொல்றாங்க, அபிஷேகம் பண்ணா ரூமுக்குள்ள போ, எங்க போ? அபிஷேகம் வேணும்னா அறை வீட்டுக்குள் பிரவேசித்து கதவை பூட்டிக்கொள். ரூம்ல யாருன்னா வெளியே விரட்டி விட்டுணுமா? ரூம்ல யாருந்தா வெளி. அபிஷேகம் பண்றதுக்கு நான் சுலபமா வழி சொல்றேன், ரகசியம் சொல்றேங்கிறேன். என்ன ரகசியம் சொல்றேன்னு கேட்டா, அறை வீட்டுக்குள் போய் கதவை பூட்டி கொண்டு அங்க நில கண்ணாடி இருக்கணுமா? என்ன கண்ணாடி இருக்கணுமா? அந்த ரூம்ல ஒரு பெரிய நிலை கண்ணாடி இருக்க வேண்டும். அபிஷேகம் பெறுவதற்கு நிலை கண்ணாடி வாங்க வேண்டும் என்ற வசனத்தை நான் பைபிள் தேடி தேடி பார்க்க கிடைக்கவே இல்லை. வாங்கி அந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்னு அப்படி ஒரு பார்வை பார். எதை?
அபிஷேகம் பெறுவதற்கு கண்ணாடி வீடியோ இருக்குது. அந்த கண்ணாடி முன்னாடி போய் நின்று அதை பார், அதுல உனக்கு ஒரு அழகான மூஞ்சியே தெரியும். அப்படி பார்க்காத, அந்த அழகான மூஞ்சியை வெறுப்பா பாரு. எதை பார்க்கணுமா? ஐயோ பாருங்க பாருங்க, அவன் மூஞ்சி அவனே வெறுப்பா பார்க்கணுமா? அவன் சொல்றான் நான் அப்படிதான் பெற்றுக்கொண்டாங்கிறான், என்ன அபிஷேகமோ தெரியல. அவன் போய் நின்று கண்ணாடி நின்று வெறுப்பா பார்த்து அப்படியே கையை தூக்கி அடிச்சா பாருங்க, தள்ளு நான் அடிச்சா வலிக்கணும். அவன் அடிச்சா பாருங்க, மைக்ல சத்தம் கேக்குதுங்க, மைக் இங்கே வச்சு அடிக்கா டப்புன்னு அடிக்காத ஆளு. அடிச்சு நின்று கர்த்தாவே என்னை அபிஷேகம்னு சொல்லுன்னு சொல்லிட்டு மேல குதிச்சு ஓடுனான். இங்க ஓடுறான், அங்க ஓடுறான், இங்க ஓடுறான். மக்கள் பாத்தீங்கன்னா அவனே டப்பு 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 ட்ரம்ஸ் அடிக்கிறான். அவனே இவன் ஓடுறான், அதுக்கு ட்ரம்ஸ் அடிக்கிறான். பேக்ரவுண்ட் மியூசிக் அந்த காலத்துல அந்த நெஞ்ச முண்டு நேர்மை விட்டு நெஞ்ச ஓடு டக்குன்னு அடிக்க பார்த்தீங்களா? அது மாதிரி இவன் ஓடுறான் மேடையில டப்பு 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 டப்புன்னு அடிக்கிறான். அவன் ஓடுறான் ஓடுறான் வா வா ஓ ஓ கத்துறான். இதுக்கே 10 நிமிஷம் ஆகி போச்சு. அப்புறம் ஏன் விடிய விடிய பிரசங்கம் பண்ண மாட்டான்? அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்க தொடர்ந்து வாசிங்க.
அப்பொழுது
அப்பொழுது எலியா சகல ஜனங்களை நோக்கி என் கிட்டே வாருங்கள் என்றார்.
என் கிட்டே வாருங்கள் என்றார்.
ஃபர்ஸ்ட் கர்த்தர் பலியை அங்கீகரிப்பதற்கு செய்ய வேண்டிய முதல் வேலை, ஜனங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை உண்மையாய் செய்கிற, கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிற ஊழிய இடத்துல ஒன்று சேர்க்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படிங்க ஜனங்கள் எங்க சேர்க்கப்படணும்? இந்த ஊழியருடைய தன்மை நீங்க பாருங்க, புரியும் உங்களுக்கு. ஜனங்கள் ஒன்று சேர்க்கப்பட வேண்டும். இவங்க எல்லாம் ஒன்னா வந்தாங்க. எங்க வந்தாங்க? கிட்டே வாருங்கள் என்று எலியா அழைத்தார். அப்பொழுது அவங்க எல்லாரும் கிட்ட வந்தாங்க.
சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது
சகல ஜனங்களும் அவன் கிட்டே வந்தபோது
தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை அவன் செப்பனிட்டு.
தகர்க்கப்பட்ட கர்த்தருடைய பலிபீடத்தை செப்பனிட வேண்டும். பலி எல்லா இடமும் செலுத்த முடியாது, செலுத்தக்கூடாது. கர்த்தருடைய பலிபீடம் தகர்க்கப்பட்டு கிடக்கிறது. பாகாலுடைய பலிபீடம் பளபளத்துக் கொண்டிருக்கிறது. இப்ப நம்ம என்ன செஞ்சு பாத்தீங்கன்னா,